Hi students, welcome to our channel. இன்றைக்கி 7th standard maths chapter 7ல் exercise 7.1ல் 5th sum பார்க்கலாம். நம்ம வீடியோஸ் தொடர்ந்து வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எப்போ வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ சம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, an advertisement board is in the form of an isosceles triangle with perimeter 36 meter. அதாவது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போர்டு இருக்குது. அது எப்படி இருக்குது அப்படின்னா ஐசோசெலஸ் ட்ரையாங்கிள் மாதிரி இருக்குது. ஐசோசெலஸ் ட்ரையாங்கிள்னா என்னது? நமக்கு ரெண்டு சைடு ஒரே மாதிரி இருக்கும். ஓகேவா? ரெண்டு சைடுடைய அளவும் ஒரே மாதிரி இருக்கும், கீழே வேறு அளவாக இருக்கும். ஓகேவா? ஸோ இதுவும் இதுவும் சேமாக இருக்கும். So first hint isosceles triangle அப்படின்னா ரெண்டு சைடும் சேமாக இருக்கும். அப்போ ஏபிசின்னு மூணு டேர்ம் இருக்குமா, அதில் ஏவும் பியும் நமக்கு ஒரே வேல்யூவாக இருக்கும். ஓகேவா? ஸோ அதோடைய பெரிமீட்டர் 36 மீட்டரா. பெரிமீட்டர் அப்படின்னு என்ன சொன்னேன், ஆரம்பத்துலேருந்து சுற்றி வர, அதாவது மூணு சைடும் எத்தனை சைடு இருக்கும், மூணு சைடையும் ஆட் பண்ணக்கூடியது. அது எவ்வளோ இருக்குன்னா 36 மீட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மூணையும் ஆட் பண்ணால் நமக்கு எவ்வளோ வருது அப்படின்னா 36 மீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. And each of the equal sides are 13 meter. Each of the equal சைட்னா அவங்க சொன்ன அந்த ரெண்டு சைடுமே இதுவும் 13 மீட்டர், இதுவும் 13 மீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு and find the cost of painting it at 17.50 per square meter. அதாவது இந்த ட்ரையாங்கிள் இருக்குல்ல, இந்த இருக்கக்கூடிய இந்த அட்வர்டைஸ்மெண்ட் போர்டை வந்து அவங்க பெயிண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்கொயர் மீட்டர், அதாவது இந்த மாதிரி ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு 17.50 ருபீஸ் வந்து ஆகுதான். ஓகேவா? ஸோ அப்போ டோட்டலாக எவ்வளோ வருதுன்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு தெரிஞ்சிருச்சு, அப்போ டோட்டல் இதுக்கு தான் தெரியணும். அப்போ ஃபஸ்ட்டு ஏரியா, டோட்டலாக இருக்கக்கூடிய அந்த ஏரியாவை கண்டுபிடிச்சிட்டு அவங்க கொடுத்துருக்க ருபீஸோட மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா டோட்டலாக எவ்வளோ காஸ்ட் ஆகுதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ இப்போ நமக்கு ஹெரன்ஸ் ஃபார்முலா யூஸ் பண்ணணும் அப்படின்னா ரெண்டு சைடு வேல்யூ தான் இருக்குது, மூணாவது சைடு வேல்யூ இல்லை. ஸோ அப்போ இதை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா மூணு சைடை ஆட் பண்ணால் தான் பெரிமீட்ரு. அந்த மூணு சைடை ஆட் பண்ணால் பெரிமீட்டருடைய வேல்யூ கொடுத்துட்டாங்க, ரெண்டு சைடு வேல்யூ கொடுத்துருக்காங்க. அப்போ மூணாவது சைடு கண்டுபிடிக்க நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா டோட்டலாக மூணு சைடில் உள்ள வேல்யூஸோட இந்த ரெண்டு சைடை கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு தேர்ட் டேர்ம் கிடச்சிரும். ஓகேவா? புரிஞ்சுச்சா? மூணு சைடுடைய ஆடிங், அதாவது சம் ஆஃப் the three சைட்ஸுடைய இதுலேருந்து ரெண்டு சைடை கழிச்சிட்டோம் அப்படின்னா தேர்டு சைடு கிடச்சிரும். ஓகேவா? ஸோ இப்போ சொல்யூஷன் பார்க்கலாமா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஈக்குவல் சைடு, அதை எழுதிக்கலாம். ஈக்குவல் சைட்ஸ் ஆஃப் ட்ரையாங்கிள் வந்து எவ்வளோன்னு கேட்டால் 13 மீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பெரிமீட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ பெரிமீட்டர் ஆஃப் ட்ரையாங்கிள் வந்து எவ்வளோன்னா நமக்கு 36 மீட்டர். ஸோ தேர்ட் சைடு எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, so length of the third side என்ன வரும்? டோட்டலாக அவங்க கொடுத்த பெரிமீட்டர் 36லேருந்து இந்த ரெண்டு சைடை நான் கழிச்சிட்டேன்.
அதாவது மூணு சைடை ஆட் பண்ணால் வர்ற வேல்யூலேருந்து ரெண்டு சைடு நான் கழிச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு அனதர் சைட் கிடச்சிரும். So 36 minus 26 equal to 10 meter. அப்போ தேர்ட் சைடு நமக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படின்னா 10 மீட்டர் அப்படின்னு கிடச்சிச்சு. ஸோ இப்போ மூணு சைடும் கிடச்சிருச்சு அப்படின்னா ஹெரன்ஸ் ஃபார்முலா நம்ம எழுதலாம். ஸோ ஹெரன்ஸ் ஃபார்முலாவில் ஃபஸ்ட்டு எஸ் கண்டுபிடிக்கணும். A plus B plus C divided by 2. ஓகேவா? ஸோ ஏவோட வேல்யூ என்னது? 13, பியோட வேல்யூ 13, சியோட value 10. So 13 plus 13 plus 10 divided by 2. அப்போ 26 36. அப்போ 36 divided by 2. இதை கேன்சல் பண்ணால் 2 1 is 2, 1 1 2 are 2, balance 1, 8 2 are 16. அப்போ 18 அப்படின்னு கிடச்சிரும். ஸோ எஸ்ஸோடைய வேல்யூ உங்களுக்கு 18 கிடச்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் ஹெரன்ஸ் ஃபார்முலா யூஸ் பண்ணலாம். ஹெரன்ஸ் ஃபார்முலா என்ன? ஏரியா ஃபார்முலா என்ன? Root of S into S minus A into S minus B into S minus C square units. ஓகேவா? இதுதான் ஹெரன்ஸுடைய ஃபார்முலா. ஸோ இதில் நமக்கு எஸ் என்னன்னு தெரியும். ஸோ எஸ்ஸோடைய வேல்யூ என்னது? 18. 18 மைனஸ் ஏவோடைய வேல்யூ என்னது? 13. அடுத்து எஸ்ஸோடைய வேல்யூ 18, பியோட வேல்யூ 13, அடுத்து 18 மைனஸ் சியோட வேல்யூ 10. ஓகேவா? இதை சிம்பிளிஃபை பண்ணலாம். ரூட் ஆஃப் 18 இன்டூ 18இல் 13 போச்சுன்னா எவ்வளோ வரும்? 5. ஸோ அடுத்தும் 5 தான் வரும். அடுத்து 8 வரும். ஓகேவா? ஸோ இதை சிம்பிளிஃபைடாக எழுதலாம். 18 நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா 9 இன்ட்டு 2ன்னு எழுதலாமா? அடுத்து இந்த 5 என்ன எழுதலாம்? 5 இன்ட்டு 5ன்னு எழுதலாம். இந்த 8ஐ நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2ன்னு எழுதலாம். ஓகேவா? அதாவது 2 2 are 4, 4 2 are 8 வந்துருச்சா? 4 இன்ட்டு 2ன்னு எழுதோம்னா அந்த 4ஐ 2 2ன்னு எழுதிட்டாச்சு. அடுத்து இந்த 9உமே நம்ம எப்படி எழுதிக்கலாம்னா 3 இன்ட்டு 3ன்னு எழுதிக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போ அதை நான் என்ன பண்ணுறேன்னா 3 இன்ட்டு 3 அப்படின்னு நான் எழுதிக்கிறேன். ஸ்கொயர் ரூட்லேருந்து வெளியில் எடுக்கணும் அப்படின்னா ரெண்டு ரெண்டு நம்பராக இருந்துச்சா ஒன்று ஒன்று வெளியில் எடுத்துலாம். இதில் ரெண்டு 3 இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணுறேன், ஒரு 3யை வெளியில் எடுத்துறேன். ரெண்டு 5 இருக்குது. ஸோ ஒரு 5ஐ நான் வெளியில் எடுத்துடுறேன். இந்த ரெண்டு 2க்கு பதிலாகவும் ஒரு 2வை நான் வெளியில் எடுத்துறேன். அடுத்து இந்த ஒரு 2 இருக்குது, இங்கே ஒரு 2 இருக்குது. இந்த ரெண்டு 2க்கு பதிலாகவும் நான் ஒரு 2வை வெளியில் எடுத்துடுறேன். ஓகேவா? இப்போ ஆன்சர் என்ன வருது? 3 5 2 2. ஓகேவா? 3 5 are 15, 15 into 2 வந்து 30, 30 இன்ட்டு 2 வந்து 60. ஓகேவா? ஸோ அப்போ ஏரியா நமக்கு எவ்வளோ வருது அப்படின்னா 60 மீட்டர் வருது. பின்னாடி நமக்கு 3 இன்ட்டு 5 இன்ட்டு 2 இன்ட்டு 2ன்னு இருந்துச்சு. 3 5 are 15, 15 into 4 நமக்கு 60 மீட்டர் ஸ்கொயர். ஓகேவா? நமக்கு ஏரியா எவ்வளோ கிடச்சிச்சுன்னா 60 மீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு கிடச்சிருச்சு. அடுத்து காஸ்ட் ஆஃப் பெயிண்டிங் கொடுத்துருந்தாங்கல்ல, காஸ்ட் ஆஃப் பெயிண்டிங் ஃபார் ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு கொடுத்துருந்தாங்க. ஓகேவா? ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு எவ்வளோ ஆகுது அப்படின்னா 17.50 ருபீஸ் ஆகுதான். அப்போ நமக்கு டோட்டலாக 60 மீட்டர்ஸ் இருக்குது. ஸோ அப்போ அந்த 60 மீட்டருக்கு எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும்ல. அப்போ cost of painting for 60 square meter is equal to 60 into 17.50. ஓகேவா? ஸோ இதை நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கலாம். 17.5 into 6ன்னு மல்டிப்ளை பண்ணிக்குவோம். 5 6 are 30, balance 3, 7 6 of 42, 42 plus 3 45க்கு 5, balance 4, 1 6 plus 4னா 10 வந்துடும். ஸோ 1050. அடுத்து இங்கே ரெண்டு ஜீரோ விட்டோம்னா அந்த ரெண்டு ஜீரோவையும் சேர்த்துக்கோங்க. லாஸ்ட் 2 பாயிண்ட் தள்ளி நம்ம புள்ளி வைக்கணும். ஸோ அதனால் இங்கேயும் நம்ம லாஸ்ட்லேருந்து 2 பாயிண்ட் தள்ளி புள்ளி வச்சோன்னா 1050 வரும். ஏன்னா அந்த ரெண்டு ஜீரோக்கு நமக்கு வேல்யூஸ் கிடையாது. ஸோ இவ்வளோ ருபீஸ் வந்து நமக்கு ஆகுது. ஓகேவா? 60 மீட்டர் அவங்க பெயிண்ட் பண்ணுறதுக்கு 1050 ருபீஸ் செலவாகுது. இதுதான் இதோட சொல்யூஷன். நெக்ஸ்ட் சம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.